நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு காலிஃப்ளவரை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காலிஃப்ளவரோட செடி. அது காலிஃப்ளவரோட பூவையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நண்பர்களே, காலிஃப்ளவர் அதிக அளவில் குளிர் குளிர்காலங்களில், குளிர் பிரதேசங்களில் அதிக அளவு இது விளையும்.
மலைப்பகுதிகளில் அதிக அளவு.
காலிஃப்ளவரில் அதிகமாக விளையும். சத்துக்கள் உள்ளது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையா இருக்குது. நண்பர்களே, காலிஃப்ளவர் பூ ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் நீர் சேர்த்து ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகை தட்டி போட்டு நன்றாக வேக வைத்து நீரோடு அந்த காலிஃப்ளவரையும் தினசரி சாப்பிட்டு வர்றதுனால கவுட் ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, மூட்டு தேய்மானத்துக்கு இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஹுமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. எலும்புகளோட பலவீனம், சூரிய வெளி அதிகமாக படாதனால, கால்சியம் சத்து குறைபாடுனால இந்த மூட்டு எலும்பு பலவீனம் ஏற்படும். அந்த எலும்பு பலவீனத்தை இது சரி செய்யக்கூடியது இந்த காலிஃப்ளவரோட இந்த சூப். அது மட்டும் இல்லாமல் இப்படி இந்த தினசரி ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் காலிஃப்ளவரை வேக வச்சு அதை நீரோட குடிச்சிட்டு வரனால மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. வாத ஜுரத்துக்கு இது ஒரு நல்ல மருந்து. பொருத்துகளில் எல்லா ஜாயிண்டுகள்லையும் ஏற்படுற ஜாயிண்ட் பெயின்ஸுகளுக்கும் இது ரொம்ப ஒரு வலி நிவாரணியாகும். உடல் வலியை இது போக்கக்கூடியது. சிறுநீரை பெருக்கி நன்றாக வெளியேறி வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு டயூரிக். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவரோட இலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இலையை நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் கலந்து நல்லா சூடு சூடு பண்ணி நல்லா வதக்கி வலி வீக்கம் உள்ள இடங்கள்ல இதை வச்சு கட்டிட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். இரத்தக்கட்டு உள்ள இடங்கள்ல இதை வச்சு கட்டுறதுனால இரத்தக்கட்டை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இந்த காலிஃப்ளவரோட பூவோட பசையை எடுத்துக்கிட்டு அரைச்சி பசையாக்கி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதை அப்படியே வடிகட்டாமல் அப்படியே குடிச்சிட்டு வரனால அது இதயத்துக்கு பல பலத்தை கொடுக்கக்கூடியது, இரத்த அழுத்தத்தை இது சரி செய்யக்கூடியது. இதில் இதை இதில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அடிபட்ட பழைய புண்களில் ஏற்படுற இரத்த கசிவை இது போக்கக்கூடியது. சிறுநீரகத்தை இது பலப்படுத்தக்கூடியது, சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, காலிஃப்ளவரோட பூ, அந்த பூவை எடுத்து அரைச்சி பசையாக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கால் கரண்டி சீரகம் போட்டு நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால உடலில் உள்ள டாக்ஸின்ஸ் நச்சுக்களை இது உடலில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. புற்றுநோயை ஏற்படுத்தும் புற்றுநோய் செல்களை அழித்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, கர்ப்பிணி பெண்கள் அன்றாடம் உணவில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறனால குழந்தை வளர்ச்சி நல்லாயிருக்கும், அவங்களோட நரம்புகளோட செயல்பாடு நல்லாயிருக்கும், குழந்தை அறிவோடும் தெளிவோடும் பிறக்க உதவும். நண்பர்களே, காலிஃப்ளவரை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறனால அதில் vitamin C, magnesium, potassium, calcium போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அப்படி இதை சேர்த்துக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது, இதயத்துக்கு இது பலம் கொடுக்கக்கூடியது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையா இருக்குது. கொழுப்பு சத்து ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப குறைந்த கலோரிகளை கொண்டது. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இதை இதை அதிகமாக சாப்பிடலாம். இதை சாப்பிட்றதுனால உடல் எடை கூடாது. நண்பர்களே, காலிஃப்ளவரில் ஒமேகா த்ரீ, விட்டமின் கே அதிகமாக இருக்குது. இது உடலில் அலர்ஜி ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. கீழ்வாக கீழ்வாதத்தை இது போக்கக்கூடியது. உடல் பருமன் உள்ளவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள் எல்லாரும் இதை சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இந்த காலிஃப்ளவர் விளங்குகிறது. காலிஃப்ளவரில் குளுக்கோசினோலேட்ன்ற வேதிப்பொருள் இருக்குது. அது உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து புற்றுநோய் ஏற்படுத்தும் புற்றுநோய் செல்களை இதை அழித்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, காலிஃப்ளவரை அடிக்கடி உடம்புல சேர்த்து உடலில் சேர்த்துக்கிறனால குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இது மிகவும் நல்லது. இதில் அல்லிசின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது இதய கோளாறுகள் வராமல் தடுக்கக்கூடியது, பக்கவாதம் வராமல் தடுக்கக்கூடியது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது செரிமானத்தை தூண்டக்கூடியது. இதில் பொட்டாசியம் என்ற கெமிக்கல் அதிகமாக இருக்குது. அது உடல் செயல்பாட்டை சீர் செய்யக்கூடியது. இரத்த அழுத்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. நண்பர்களே, காலிஃப்ளவர் கர்ப்பிணி பெண்கள் இது சாப்பிட்றதுனால இதில் ஃபோலேட்ன்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin B one, B two, B three, B four, B nine போன்ற சத்துக்கள் இது அதிகமாக இருக்குது. அது வந்து குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவரை அடிக்கடி சாப்பிட்றதுனால இதில் புரத சத்து அதிகமாக இருக்குது. நண்பர்களே, காலிஃப்ளவரை சமைக்கும்போது முழுவதும் சமைக்காமல் ஆஃப் பாயிலாக பாதி வேக வச்சு சாப்பிட்றதுனால அதில் உள்ள சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். முழுவதும் வேக வைப்பதால் அதிக அளவு சத்துக்கள் அழிந்து குறைந்த சத்துக்களே உடலுக்கு கிடைக்கும்.